நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
கள்ளச்சாராய விற்பனையை கட்டுப்படுத்த தவறிய கள்ளக்குறிச்சியில் 56 உயிர்களை காவு வாங்கிய மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் திரு PV Ramana தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூரில் நடைபெற்றது. ஏராளமான அஇஅதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சிறுமி முத்துராமன் அவர்களே, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய we Alexander அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் திருத்தணி கோபால் அவர்களே, கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய எஸ் அப்துல் கலாம் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு ப. சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமையண்ணன் குப்பன் அவர்களே, மணிமாறன் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, பொன்ராஜ் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என் ஜெகநாதன் அவர்களே, சக்கரபாணி அவர்களே, KPK Sekar அவர்களே, சக்கரபாணி தேவராஜ் அவர்களே, மாநில நிர்வாகிகள் இளைஞரணி இன்பராஜ் அவர்களே, பஞ்செட்டி நடராஜன் அவர்களே, எம்ஜிஆர் மன்றம் விநாயகம் அவர்களே, அம்மையார் குப்பம் ஜோதி அவர்களே, கிஷோர் குமார் அவர்களே, தமிழரசன் அவர்களே, தர்மேஷ்குமார் அவர்களே, கவிச்சந்திரன் அவர்களே, சல்மான் ஜாவித் அவர்களே, அபிஷேக் ஜாகம் அவர்களே, சுரேஷ் அவர்களே, டாக்டர் ராமசாமி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், தளபதி நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்கத்துடைய இயக்குநர்கள், தலைவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பல்வேறு பொறுப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்தனை பேரையும் வருக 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 என்று வரவேற்று, இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு, மு க ஸ்டாலின் அரசு கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட இன்று காலை 8 மணி வரை 60க்கும் மேற்பட்ட நபர்களை கொலை செய்ததற்கு இந்த மு க ஸ்டாலின் அரசு என்னுடைய சாவிற்கு காரணமாக இருந்து ஒரு கொலைக்கு காரணமாக இந்த அரசு இருந்திருக்கிறது என்பதை கண்டித்து நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களும் இங்கே அனைத்து மாவட்ட தலைவர்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் சொல்லி மக்களுக்காக ஒரு சிறப்பான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற எடப்பாடி அவர்கள்
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடந்த ஆண்டு விழுப்புரம் செங்கல்பட்டில 22 பேர் இறந்தார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கிட்டத்தட்ட இன்னும் 20க்கும் மேற்பட்டோர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு கை கால் வரல. எப்பேற்பட்ட சூழ்நிலை, இறந்தவர்களை இன்னும் இறக்கவில்லை என்று சொல்லி இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. 217 பேர் இன்றைக்கு இந்த நிலையில பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மோசமான அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்திலேயும் சரி, மக்கள் மன்றத்திலேயும்.